வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் தெரியும், ஒரு மனிதனின் அமைதிக்கு அன்பும் கருணையும் இருந்தால் தான் அவனால் அமைதியாக இருக்க முடியும். அது எப்படி நம்ம ஒரு மனிதனோட மனசில் அன்பையும் கருணையும் பெருக்கெடுத்து ஓட செய்யணும்? ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அவங்க வாழ்க்கையில் நிறைய பேர் அவங்கள தொந்தரவு பண்ணியிருப்பாங்க, ஏமாற்றிருப்பாங்க, அன்பு செலுத்துறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க நினைப்பாங்க, நம்ம மட்டும் எதுக்கு இந்த உலகத்தோட அன்பு செலுத்தணும்னு அவங்க நினைப்பாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண, அதனால் அப்படி இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து அமைதியாக இருக்கணும்னா நம்ம மனசில் அன்பும் கருணையும் இருக்கணும். மற்றவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவங்க நம்மளை ஏமாற்றி இருக்கலாம், கொடுமைப்படுத்தி இருக்கலாம், டார்ச்சர் பண்ணியிருக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம மனசில் அன்பும் கருணையும் இருக்கணும். அது எப்படி நம்ம மனசில் அன்பும் கருணையும் பெருக்கெடுத்து ஓட வைக்கணும், சந்தோஷமாக எப்படி நம்ம இருப்போம்னுங்கிறதுக்கு வந்து ஒரு பயிற்சி இருக்குது. முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனசை ட்ரெயின் பண்ணி பழகிக்கணும். எப்படி? அன்சீலிங் த ஸ்ப்ரிங் அப்படின்னா நம்ம மனசில் அப்படியே பொத்தி அடி மனசில் நம்ம அன்பு எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து மெதுவாக ஓப்பன் பண்ண போகிறோம். எப்படி ஒரு பாட்டில் கார்க்கை ஓப்பன் பண்ணுறோமோ அது மாதிரி மெதுவாக பாட்டிலை ஓப்பன் பண்ண போகிறோம். அது எப்படி தெரியுமா, மனசு ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக உட்காடுறீங்க. ஒரு இடத்துல உட்காந்து தியானம் தெரிஞ்சவங்க தியானம் பண்ணிவிட்டு அப்புறம் இதை பண்ணுங்கள். இல்லைன்னா அமைதியாக மூச்சை கவனிங்க. ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து கவனிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, உங்கள் அம்மா அப்பாவை நினைங்க, இல்லைன்னா உங்கள் தாத்தா பாட்டியை நினைங்க. கண்டிப்பாக அவங்கள சின்ன வயசில் உங்கள் மேலே அன்பு செலுத்தியிருப்பாங்க. அப்போ அந்த ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா கோயிலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போயிருக்கலாம். அம்மா அப்பாவோ தாத்தா பாட்டி எல்லாரும் நமக்கு எத்தனையோ செஞ்சுருப்பாங்க. அப்போ அந்த ஏதாவது ஒரு 4-5 இன்சிடென்ட் இருக்குது, அதில் நல்லா உங்களுக்கு சந்தோஷம் தர்ற பழைய எண்ணங்களை அப்படியே நினச்சி பாருங்கள். நினச்சி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அவங்கள பற்றி ஒரு சந்தோஷமான அமைதி. அது என்ன பண்ணும், நம்ம வந்து மனசு அப்படியே அவங்கள நினைக்க நினைக்க நம்ம மனசில் சந்தோஷம் வரும். அந்த நடந்த நிகழ்ச்சிகள், நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டிக்கு நம்மக்கிட்ட காட்டின அன்பை நினைக்கும் போது சந்தோஷம் வரும். அப்புறம் அந்த பண்ணும்போது என்ன ஆகும், அந்த நம்ம மனசில் வந்து ஒரு பேர் அமைதி, அந்த பழைய எண்ணங்கள் நினைவுகள் வரும்போது ஒரு பேர் அமைதி வரும். அது வந்து இக்வானிமிட்டிம்பாங்க, அமைதிப்படுத்துதல். நம்ம மனசை வந்து அமைதிப்படுத்துதல். நம்ம வந்து உள் அடி மனசில் நம்ம இருக்கும் இல்லையா அன்பு, குழந்தையா இருக்கும்போது நம்ம அனுபவிச்சிருப்போம் இல்லையா அன்பு, அன்கண்டிஷ்னல் லவ், அது வந்து நம்ம மனசில் பெருக்கெடுத்து வெளியே அப்படியே மெதுவாக நமக்கு ஒரு அமைதி நிலை கொடுக்கும். ஏன்னா இது வந்து தியானம் தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தியானம் பண்ணாதவங்க மூச்சை கவனிச்சப்புறம் அந்த எண்ணங்களை மெதுவாக கொண்டு வாங்க. அப்புறம் அடுத்தது என்ன பண்ணணும், நம்மளும் மற்றவங்களும் ஒரே மாதிரி தான், நம்மளும் அவங்க மற்றவங்க மாதிரி தான், அவங்க வந்து நம்மளை மாதிரி தான். அதனால எப்பவுமே ஒரு ஈக்குவல், நம்ம ரெண்டு பேரும் மனிதர்கள் எல்லாம் ஒரே மாதிரி, நம்மளை மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க, அவங்கள மாதிரி தான் நம்மளும் இருப்பாங்க மனிதர்கள் எல்லாம். ஏன்னா அது என்ன சொல்கிறாங்க, முதல்ல நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவல்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து compassion exchange, exchange yourself of others. அப்படின்னா என்ன பண்ணும், இப்போது மற்றவங்க ஒருத்தர் பிரச்சனை, ஒருத்தர் கஷ்டம் வருது, கஷ்டம் வரும்போது என்ன நினைக்கிறோம், நம்ம எப்படி அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்ப்போம். இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னே வச்சுக்கோங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நம்ம எப்படி எதிர்பார்ப்போம், அதே மாதிரி அவரும் நம்மளை நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பார் இல்லைங்களா? எப்படி நம்மக்கிட்ட பழகணும் நம்ம எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி அவரும் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பார் இல்லைங்களா? அதே மாதிரி அவங்க எப்படி நம்மக்கிட்ட ஒவ்வொரு வேலைகள் செயல்கள் நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆகட்டும், அம்மா அப்பா அம்மா குழந்தைங்க ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், தாத்தா பாட்டி எல்லாம் ஆனோம்னா எப்படி நம்ம தாத்தா பாட்டி ஆனால் நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட எப்படி பழகணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம அம்மா அப்பாட்ட பழகணும். பழகும் போது தான் அந்த அமைதி பிறக்கும், அன்பும் கம்பேஷன், கருணை பிறக்கும். ஏன்னா இதே மாதிரி தான் குழந்தைங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது என்ன ஆகும், ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒருத்தி வந்து நம்மக்கிட்ட கோவிச்சுட்டு போயிட்டா, எதுக்கு கோவிச்சான்னு யோசிக்கக்கூடாது. நம்ம அப்படி ஒரு கோவம் வந்துடுச்சுனால என்ன பண்ணோம், நம்ம அவங்கள மன்னித்து அவங்க கூட நம்ம அன்பாக பழகும் போது நாளைக்கு நம்மக்கிட்டே ஏதாவது சின்ன தப்புக்கள் இருந்தால் கூட அவங்களும் நம்ம மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து அதுக்கு இனி எப்படி நம்ம அந்த கம்பேஷன் ஜென்ரேட் ஆகும்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம ஷேக்ஸ்பியர் தெரியும் எல்லாருக்குமே, ஷேக்ஸ்பியரோட கவிதை ட்ராமா எல்லாம் படிச்சிருப்போம். அதில் வந்து மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்னு ஒரு கதை வரும். அதில் போர்ட்ரியான ஒரு கேரக்டர் வரும். அதில் சொல்லுவா, அவன் என்ன சொல்வான்னா, the quality of mercy is not strained. மெர்சினா அன்பு, கருணை வந்து எப்பவும் தடங்கள் இல்லை. அது வந்து it dropped at a gentle rain from heaven. எப்படி ஜென்டில் அன்பு எப்படி செலுத்து, கருணை வரணும், ஒரு மழைத்துளி எப்படி கீழே வருதோ அது மாதிரி இருக்கும். It is upon the place beneath, நிலத்துல வந்து படமும் நிலத்துக்கு நல்லது இல்லைங்களா? மழைத்துளி கீழே வருமா நிலத்துக்கு நல்லது. It is twice blessed.
It is blessed him that gives and him that take. மழை வர்றதுனால மழைக்கும் நல்லது, அதே மாதிரி மழையை எடுத்துக்கிற நிலம் ஏற்றுக்கிறனால நிலத்துக்கும் நல்லது. அதே மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தர் அன்பு செலுத்துகிறோமோ அதே மாதிரி அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. புரிஞ்சுங்களா? இப்போ நம்ம அன்பு வந்து மன அலைச்சூழலில் வந்து நம்ம மனசை அன்பாகவே செலுத்திட்டு இருக்கோம், வாழ்த்திட்டு இருக்கோம். நீ நல்லா இருப்ப, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு வாழ்த்திட்டே இருக்கிறோம். அடுத்த போது அவங்க என்ன பண்ணுவோம், அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. புரிஞ்சுதுங்களா? கிவ் அண்ட் டேக் பாலிசி கூட வேண்டாம், நம்ம செலுத்திக்கிட்டே இருக்கலாம், அன்பு செலுத்திக்கிட்டே இருக்கலாம். அப்போ அவங்க வந்து அவங்களும் நமக்கு அன்பு அவங்களுக்கும் கிடைக்கும், நமக்கும் மன அமைதி கிடைக்கும். அதனால அவங்க செலுத்துகிறாங்களா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு வந்து நம்ம அன்பு கொடுக்கும்போது நமக்கும் அமைதி கிடைக்குது. அதனால என்ன பண்ணணும், ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து அவங்கள என்ன நினைக்கணும், நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, வேலைக்கு வெளிநாடெல்லாம் போகிறீங்க. வெளிநாடு போகும்போது இங்கே இல்லைன்னா குழந்தைங்கள ஹாஸ்டல் வேலை சுமையினால் ஹாஸ்டல் விட்றீங்க, வேலைக்காரங்க கிட்ட விட்டுட்டு போகிறீங்க, இல்லைன்னா எங்கேயாவது அம்மா அப்பா தாத்தா பாட்டி கிட்ட விட்டுட்டு போகிறீங்க, இல்லைன்னா அம்மா அப்பா விட்டுட்டு போகிறீங்க. அப்போ எல்லாத்துக்கும் இப்போ நிறைய பேர்த்துக்கு குழந்தைங்கள பற்றி இல்லை, அம்மா அப்பாவை பற்றி நிறையா கவலைப்படுறாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க நீங்கள்லாம் வேலையை விட்டுட்டு சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத் போகிறீங்க. தனியாக அம்மா அப்பா கிராமத்தில் வீட்டில் இருக்காங்களே நல்லா கவலைப்படுறீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, இயற்கை அவங்கள பார்த்துக்கும். நீங்கள் அதுக்கு பார்க்கணுன்னா என்ன பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லைன்னா உங்களுக்கு சூழ்நிலை எங்கேயாவது பார்க்கும்போது வயசானவங்க இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கடைக்கு போகும்போது பேக் தூக்கிட்டு போகிறது, க்ராசரிஸ் எல்லாம் சாமானம் தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு தூக்கிட்டு போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பணமாக இங்கே உங்கள் அம்மா அப்பா கொட்டுறீங்க, ஆனால் பக்கத்தில் இருந்து உங்களால் உதவி செய்ய முடியறதில்ல. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து உங்கள் அம்மா அப்பாவை மாதிரி வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்கள் அம்மா அப்பாவை ஹெல்ப் பண்ணுறதுக்கு இங்கே யாராவது இருப்பாங்க. கர்மான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம என்ன செயல்படுவோமோ அதுக்கு வினைப்பதிவுன்னெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம என்ன நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வயசானவங்க அங்கே நான் 10 பேர் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், உங்கள் அம்மா அப்பாவை ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ அழுகுது, உட்காந்து ஒரு குழந்தை அழுதுட்டு இருக்குது, என்னடா என்னோடய பாக்ஸ் உடஞ்சி போச்சு, சும்மா ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் போய் குழந்தைகிட்ட அன்பாக தயவு கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டு, குழந்தை அழுகாத, என்ன பிரச்சனை, இப்படி இப்போ என்னோடய பென்சில் பாக்ஸ் தொலைஞ்சு போச்சு, இல்லைன்னா என்னோடய பேனா கலர் பென்சில் இல்லை, இல்லைன்னா ஏதோ சின்ன பிரச்சனையாக இருக்கப்போ ஒரு நல்ல நல்ல வார்த்தை சொல்லுங்கள். அன்பாக 2 வார்த்தை சொன்னிங்கன்னா போதும். நம்ம குழந்தைக்கும் எங்கேயாவது ஹாஸ்டல்லையோ எங்கேயாவது வேலை செய்கிறோமா அப்படி யாராவது இருந்தால் அவங்களும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு பேர் அமைதி கிடைக்கும். இதுதான் அது என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு இடத்துல உட்காந்து மனசை அமைதிப்படுத்தணும்.
சரிங்களா? அப்போ தான் நமக்கு வந்து அந்த நினைக்க நினைக்க அந்த அன்பு தானாக கருணையாக வெளியே வர ஆரம்பிக்கும். அதுதான் ஒரு மன அமைதிக்கு ஆனால் முதல் ஸ்டேஜ். ஏன்னா ஒருத்தரை வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணோம்னா நமக்கு அமைதி கிடைக்கும். அப்போது அப்புறம் எப்படி நம்ம ஒரு அன்பை வந்து டைரக்ட் பண்ணுறது? எல்லாரும் சொல்லுவாங்க, நான் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், யாருக்காவது நம்ம பிரச்சனை இருந்தால் போய் சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறோம்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ எப்போவுமே நம்ம ஒரு அமைதிப்படுத்தி மனசு அமைதியாக உட்காந்துட்டு என்ன நினைக்கணும், முடிஞ்ச வரைக்கும் என் வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கணும். Bless me into usefulness. அது நிறைய பேர் அதை நம்ம யோசிக்கணும். உங்களுக்கு மனசுக்கு எப்போவாவது ஒரு கஷ்டம் வந்துன்னா உடனே யாருக்காவது போய் ஒரு 10 ஹெல்ப் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அட்லீஸ்ட் உங்களால் பணம் கொடுக்க முடியலையா, அட்லீஸ்ட் எண்ணங்கள், நல்ல எண்ணங்களோட வந்து அவங்ககிட்ட பேசுங்க, வார்த்தை நல்ல வார்த்தை கொடுங்க, நல்ல செயல்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். பண உதவியை விட இந்த 3 எண்ணம், செயல், வார்த்தை, அது 3 தான் பெஸ்ட். பணம் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு பத்தாது. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணும், எண்ணத்தாலேயோ செயல்களாலேயோ வார்த்தைகளாலேயோ ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்கள் மனசுக்கு பேர் அமைதி, சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் enlightenment. Whenever you are sad, just help somebody. You will have the எஸ்டசின்னு கூட சொல்லலாம். பீஸை விட விடுங்க, எஸ்டசின்னு, பிளஸ் மீ இன்டு யூஸ்ஃபுல்னஸ் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.